வாழ்க வளமுடன். ஆங்கிலத்தில் 1ஆம் தேதி பிறந்த தங்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நீங்கள் 3 மனிதராக இருக்கீங்க. வெளியிருந்து நல்ல விஷயங்களை உள்வாங்கிய நல்ல மனிதர், வெளியிருந்து கெட்ட விஷயங்களை உள்வாங்கிய கெட்ட மனிதர், வெளியிருந்து வாங்காத தனித்துவமான நீங்கள். இப்படிப்பட்ட அற்புதம் தான் நீங்கள். உங்களுடைய சிறப்புகள் என்னென்னு சொல்கிறேன் நான். நீங்கள் சூரிய பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர். அதனால் தினந்தோறும் காலை பொழுதில் உதயமாகக்கூடிய சூரியனை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் மேன்மைகளும் ஏற்படும். அடுத்தது அவங்கள பொறுத்தளவு தலைமை பண்பு கொண்டானவர், லீடர்ஷிப், பிறரை வழிநடத்துறதுக்கான பிறப்பு, அட்மினிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு வெற்றியை தரும். கட்டளை இடக்கூடிய விஷயங்கள் வெற்றியை தரும். நீங்கள் சொல்கிறத சுற்றியுள்ளவர்கள் கேட்பார்கள். அப்படி ஒரு தலைமை பண்பு உங்களுக்கு உண்டு. அடுத்ததாக பார்க்கும் பொழுது நேர்மை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி துரோகங்களும் அதிகமாக இருக்குது. சில நேரத்தில் கூட இருப்பவர்கள் துரோகம் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். நீங்கள் மேன்மை அடையிறதுக்கு இன்னும் எளிமையான ஒரு சில வழிமுறைகள் சொல்ல நம்பிக்கையோடு கடைபிடிங்க. உங்களுக்கு உண்டான நிறங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு நிறம் மிகுந்த நன்மை தரும், சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், இந்த நிறங்களும் நன்மை தரும். அதிகமாக இந்த நிறங்களை பயன்படுத்தி வாருங்கள். மேலும் ஏதாவது தகவல் வேணும், ஆலோசனை வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.